விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு இது வரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்துட்டு பொருளாதார பஞ்சம், சில பேருக்கு கை கெட்டுது வாய் கெட்டல, சில பேருக்கு வந்து கடன் தான் வாங்கி வாழ்க்கையை ஓட்டுற மாதிரி இருக்குது, சில பேருக்கு ரொம்ப ஒரு மாதிரி வரவு செலவு அப்படியே ஒரு மாதிரி நெக் டு நெக் போயிட்டு இருக்கு. சரி, இப்போ கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கிற நேரம் வருது. ரொம்ப பெரிய பீரியடாக வரல, ஒரு ஷார்ட் பீரியட் தான் வருது உங்களுக்கு. ஆனால் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி இந்த குரு வந்து மிதுனம்லேருந்து கடகத்துக்கு வந்துடுறாரு. நீர் ஜல ராசின்னு சொல்லுவோம், வாட்டர் சைன். அந்த வாட்டர் சைனில் கடகத்தில் வந்து உச்சம் அடைகிறார். விருச்சிகத்துக்கு ஃபினான்ஷியல் பிளானட்டே நீங்கள் குரு தான். ஸோ விருச்சிகத்துக்கு லார்ட் ஆஃப் 2 and 5, 5 மற்றும் 2க்கு அதிபன் போய் உச்சம் அடையும் போது அவரோட பார்வை நேராக விருச்சிகத்தையே விழும். ஸோ விருச்சிகத்துக்கு அக்டோபர் 19லேருந்து ஒரு சூப்பர் ஆக்டிவேஷன் டைம் எடுத்துக்கலாம். இது ரொம்ப நாள் இருக்குமா அப்படிங்கிறத நான் ரொம்ப செக் பண்ணி பார்த்தேன். ரொம்ப நாள் கண்டினியூ ஆகுமா? ஏன்னா வக்ரம் அடைஞ்சது, இப்போ வந்து அட்வான்ஸ் டிரான்சிட் நடக்கும், அப்புறம் வக்ரம் அடையுது, இதெல்லாம் எப்படி இருக்குன்னு நான் பார்க்கும்போது இந்த குரு வந்து என்ன பண்ணுறாருன்னா அக்டோபர் 19லேருந்து நவம்பர் 11 வரைக்கும் ஒரு 22 டேஸ் அப்படின்னு எடுத்துங்க. ஒரு 22 நாட்கள். இந்த 22 நாட்கள் மட்டும்தான் உச்சமடைஞ்சு முழுமையான தன்னுடைய ஒரு ஃபேவரபிளான விஷயமா பண்ண போறார் விருச்சிகத்துக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் யோசிப்பீங்க என்ன பண்ண போறாரு, அப்படியே வக்கரம் அடைவார், உச்சமடைஞ்சு வக்கரம் அடைவார். இது கூட பரவாயில்ல, அவர் வந்து விருச்சிகத்துக்கு 9ஆம் இடத்துல உச்சமடைஞ்சு அங்கே வக்கரம் அடைந்தாது கூட பரவாயில்ல. சரி, ஏதோ நல்லது பாதி கெட்டது பாதி, இல்லை நல்லது செஞ்சுட்டு அப்புறம் அது அப்படியே ஒரு மாதிரி கிடைச்சி அப்புறம் அதுக்கப்புறம் அது இல்லாமல் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுவாது பரவாயில்ல. அது டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் இருக்குது, ஒன்றும் ட்ரபுள் பெருசாக சொல்ல முடியல. இந்த டிசம்பர் 5th, இந்த ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்தில் வந்து உங்களுக்கு வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னா, அது அப்படியே வந்து கடகத்தில் இருந்து டிசம்பர் 4 தான் நான் கடகத்தில் இருந்து மறுபடியும் மிதுனத்துக்கே போயிடும். மறுபடியும் மிதுனத்துக்கே இது போகும்போது என்ன ஆகுதுன்னா வக்ரகதியோட போகுது. இப்போ இது வரைக்கும் 8ஆம் இடத்துல குரு நின்னது ஒரு டைரக்ட் மோஷன், அது டைரக்டான ஒரு டிரான்சிட்னு சொல்லுவோம். மிதுனத்தில் இருக்கிற 30 டிகிரி அது என்ன பண்ணும், அது 1 to 30 வரைக்கும் ஃபார்வர்ட்லேயே தான் மூவ் ஆகிட்டு போகும். அதான் டைரக்ட் மோஷன். இப்போ ரெட்ரோகிரேட் ஆகி பின்னாடி இப்போ ரிவர்ஸில் போக ஆரம்பிக்குது. இப்போ ரிவர்ஸில் போகும்போது என்னன்னா ஃபைனான்சியல் பிளானட் இல்லையா உங்களுக்கு இது வரைக்கும் எப்படின்னா கைக்கும் வாய்க்கும், அதாவது பணம் கிடைக்குது அது செலவாகுது, ஒரு பிஸ்னஸ் கிடைக்குது பட் அது வந்து பெருசாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, ஒரு இன்கம் வருது பட் ஆனால் அது கையில் நிற்கலை, ஏதோ ஒரு மாதிரி ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்குது, ஏதோ ஒரு மாதிரி போயிட்டே இருக்குது, லைஃப் அப்படியே ஒரு மாதிரி போயிட்டே இருக்குது, வேலை இருக்குது, வாழ்க்கை இருக்குது, எல்லாம் இருக்குது, பட் ஆனால் I am not 100% satisfied அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ். இப்போ இந்த வக்ர காலம்னு வருது பாருங்க விருச்சிகத்துக்கு, உங்களுக்கு சுபகிரகம் அது. அது 8ஆம் இடத்துல வக்ர காலம் தான் அந்த டிசம்பர் 4th March 11, 2026 வரைக்கும் இருக்கும். இந்த டைம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் டிசம்பர்லேருந்து எடுத்து பாருங்க, ஜான், ஃபெப், மார்ச், கிட்டத்தட்ட மோர் தென் 90 டேஸ், மோர் தென் 90 டேஸ். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 95 டேஸ் வச்சுங்க. இந்த மோர் தென் 90 டேஸ் வந்து விருச்சிகத்துக்கு 8ஆம் இடத்துல வக்ரகதியில குரு இருப்பார். இந்த டைம் ஃப்ரேம் வந்து உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குமா அப்படின்னா இங்கே தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். குறிப்பாக ஃபைனான்சியல் மேட்டர்ஸில், ஃபேமிலி மேட்டர்ஸில்.